வடகிழக்கு பருவமழை தெற்கு கடலோர தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் ஏனைய தமிழகத்தில் தீவிரமாகவும் இருந்தது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 24ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் அதே திசையில் நகர்ந்து அதுக்கடுத்த 48 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேல் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் ஒட்டிய பகுதிகளில் நிலவுகிறது. இது 25ஆம் தேதி வாக்கில் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தேதிகள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 24ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் பலத்த தரைக்காற்று மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இந்த கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 25ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.
அதிகபட்ச வெப்பநிலை 31 முதல் 32 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை 25 முதல் 26 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் 27ஆம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளில் 24ஆம் தேதி தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். 25ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தெற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு அந்தமான் கடல் பகுதிகள், ஏனைய தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் 24ஆம் தேதிக்குள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு: திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு 26 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 25 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி 23 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை 21 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் தலா 13 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் 11 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் 10 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், தென்காசி மாவட்டம் ஆயன்குடி, தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தலா 9 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், தூத்துக்குடி மாவட்டம் பழைய தாலுகா அலுவலகம், ஸ்ரீவைகுண்டம் தலா 8 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர், கள்ளக்குறிச்சி தலா 7 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் சேர்வலாறு அணை, தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி விமான நிலையம், கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு தலா 6 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் கருப்பாநதி அணை, கள்ளக்குறிச்சி, தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி ரயில் நிலையம் தலா 5 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சேலம் மாவட்டம் தலைவாசல், கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி, தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி, விழுப்புரம் மாவட்டம் கெடார், தூத்துக்குடி மாவட்டம் வைப்பாறு, திருவாரூர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லார், திருவாரூர் மாவட்டம் பாண்டவரடி, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு, நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை, மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம், திருநெல்வேலி மாவட்டம் மூலைக்கரைப்பட்டி, கடலூர் மாவட்டம் காட்டுமயிலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், திண்டுக்கல் மாவட்டம் பழனி, பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் தலா 3 சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சேலம் மாவட்டம் வீரகனூர், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, கடலூர் மாவட்டம் லக்கூர், விழுப்புரம் மாவட்டம் சூரப்பட்டு, கடலூர் மாவட்டம் கடலூர் ஆட்சியர் அலுவலகம், பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம், நாகப்பட்டினம் மாவட்டம் தலைஞாயிறு, நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர், புதுச்சேரி மாவட்டம் புதுச்சேரி டவுன், கள்ளக்குறிச்சி தலா 2 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. நீலகிரி மாவட்டம் கொடநாடு, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி, ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டம் உபாசி தலா 1 சென்டிமீட்டர் பதிவுள்ளது. இனி வருகிற நாட்களில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புள்ளது இந்த மாத இறுதியில். அதே சமயம் அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் முதல் வாரத்தில் கனமழையானது நீடிக்க வாய்ப்புள்ளது தமிழ்நாட்டில். இந்த மாத இறுதியில் ஒரு புயல் ஒன்று காத்திருக்கிறது. அது சென்னை நோக்கி நகருமா நகரா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.